பாருங்க,
போட்டோண்ட பாருங்க எப்படி கூவி கொண்டு போகுதுன்னு.
அவர் எல்லா சின்னாங்களும் நடந்தான் பெற போயினோம்.
ரியானாக்கு சும்மாவே வீட்டே மண் மண் பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பெரிய ஒரு புட்டி. அந்த புட்டியில தான்
சந்தோஷம்.
எல்லாரையும் ஒரு இடத்துல சந்திக்கிறது பெரிய ஒரு
ஓம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. தூரத்தில் இருந்து என்ன எரிஞ்சு அப்படியே
அனைவருடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கு.
இருக்கும்.
அது
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் சொல்லங்களே.
நான் தாரணி.
அப்போ இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்? மறுபடியும் இந்த மழைக்காலில் இந்த பாருங்க, இந்த இடத்து எப்படியான வெள்ள மண் என்ன
அதே இடத்துல
உண்மையாத்தேன்
அப்படியான இடத்துல வந்திருக்கிறோம். அப்படியான இடத்துல வந்து நின்று கொண்டு அப்போ நாங்கள் இனியும் ஒரு பெம்பலா ஒரு கதையை கேட்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு எங்களோட நாங்களிலே பாடினோம் பெம்பலா அப்படி இப்படி நிற்கிறோம். எங்களோட வந்த ஆட்கள் எல்லாரும் இருக்குன்னு அவங்க நினைப்பாங்க தங்கட மனதில் என்ன இவங்கெல்லாம் தாங்களே தாங்கள் கதைக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, எங்களை ஒரு இடத்துக்கு காட்டே இல்லையேன்ட்டு அப்போ அழுகினேன்.
காட்டையிலே நாங்கள் அழுகுறீனா.
அப்போ அவங்கள மனதை நாங்கள் நோக விடாமல் அப்போ அவங்களை காட்டி அப்போ அவங்களை நாங்கள் எப்படி என்று கேட்போம்.
ம் ம் அதுவும் வந்து அக்கா சொல்லி கொண்டிருக்க தனக்கு வந்து சொல்ல வார்த்தையில மோகப்பட்டது இருக்கா.
ஐயோ மழை போல பொழியுங்க, தயவு செய்து அதில் பாருங்க. நாங்கள் இருப்போம். இருந்தவங்களை வடிவ நாங்கள் அந்த கதைகளை கேட்டு நாங்களும் கவலையாக சொல்கிறாங்களோ அல்லாட்டி இன்னும் ஒரு சந்தோஷமாக சொல்கிறாங்களோ அதை கேட்டு நாங்களும் மகிழ்ந்து கொண்டு கடைசி நேரம் அந்த கடற்கரையையும் காட்டிக்கொண்டு நாங்கள் எங்களோட வீடியோவை நிறைவு செய்வோம்.
ஒவ்வொரு தரம் அதுதான். ஆ ம்
அப்படிதான்.
ஆமாம்.
அப்போ இப்போ நாங்கள் இதை காய்ச்சி கொண்டு என்னென்றால் இப்போ நாங்கள் ஒரு வீடியோ செய்ய போகிறோம். இந்த மாதிரி வீடியோன்னு சொல்லிக்கல இதை பாருங்க. இந்த எத்தனை நேர்கள் வந்து தங்களோட முகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வந்ததுக்காக எங்களை வந்து இன்னும் ஒரு கேள்வி கேளாமல் இருக்கிறாங்களே என்று ஒரு சரியான கவலையோடு அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அவங்கள கண்ணீரை துடைக்கிறதுக்காக அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக சிரிப்பாக ஒரு கேள்வி ஒன்றை கேட்க போகிறோம். முதலாவதாக ராசுவையும் நாங்கள் கதைப்போம். என்னென்னு சொன்னால், அப்போ எங்களோட வாழ்க்கையில் வந்து இத்தனை மறக்க முடியாத சம்பவங்கள், இன்னும் இத்தனை வெம்பல்கள் நடந்திருக்கும். அப்போ அப்படியான ஒரு வாழ்க்கையை இப்படி போயிடுச்சுது, அதால் நாங்கள் எப்படி மறுபடி மீண்டு கொண்டோம் வந்து கொண்டோம் என்றதை சொல்கிறது யானை வெம்பலை சொல்லுங்க.
கேள்வி கொஞ்சம் கடும் கேள்வி.
இல்லை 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 இல்லை, இது என்ன கடுங்கேள்வி?
நோமலா கேட்போம்னு சொல்லிட்டு கடும் கேள்வியா இருக்கு.
ஓ, இது என்ன கடுங்கேள்வி என்று ஒன்றும் இல்லை.
சிந்திக்க வந்து
ஆமாம்.
அப்படி என்னது சொல்றது, நிறைய சம்பவங்கள் இருக்கு.
ஓ ஓ அப்போ ஒன்று அப்படி விடுங்க. பார்த்தீங்களா, நிறைய சம்பவங்கள் இருக்கு என்றகளை சொல்லுங்க.
வாழ்க்கையில நிறைய. என்னடா நாங்க திருமணம் செய்த நாட்கள் ஆரம்பத்துல ஒரு ஒருவருக்கு ஒருவர் புரிந்துணர்வு கொஞ்சம் குறைவு இருந்தது.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு விட்டு கொடுக்காத மனப்பான்மை கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில், நான் சொல்ல வர்றது ஆரம்ப கட்டத்தில் இருந்ததால சின்ன சின்ன பிரிவுகள் அப்படியானதுகள் ஏற்பட்டிருந்தது.
ஆரம்ப கட்டம். ஓம் ஓம் ஓம். ம்.
அது காலப்போக்கில் அதை நாங்கள் யோசிச்சோமோ, இந்த காரியத்தை செய்கிறதால தான் இந்த பிரச்சனை ஏற்படுது.
ஓ ஆ ஏற்படுது. ஓ தவிர்த்து கொள்ள வேணும்.
அப்போ இந்த காரியத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்படியான ஒரு புரிந்துணர்வு கூட வந்தது. அது எங்களுடைய வாழ்க்கையில மறக்க இயலாத ஒரு சம்பவம்.
கண்டிப்பாக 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 உண்மையாக ஒத்துக்கொள்ள வேணும்.
இப்படி நாங்கள் மட்டும் இல்லை, அனைவருடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு.
ஓ இருக்கும்.
அதுக்காக தான் இந்த காரியத்தை இப்போ நான் உதாரணப்படுத்தி சொல்ல வரேன் என்றால், இப்படியான நிறைய பிரச்சனைகள் அநேகருடைய வாழ்க்கையில நடைபெறுகிறதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓம் ஓம் ஓம். ரைட். ஓம் ஓம்
அதே போல நாங்கள் எல்லாத்தையும் புரிந்துணர்வோடு செயல்படுகிற பொழுது அந்த பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்து கொண்டு முன்னோக்கி செல்லலாம் என்றதை குறித்து நான் இந்த கருத்தை சொல்ல வரேன்.
ஓம். ரைட். ஓம் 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 ஓம். அப்போ இப்போ பாரத் அப்போ அவ நீங்கள் தாரணி, இப்போ தாரணி என்னென்னு சொன்னால் அவருக்கு என்னென்னு சொன்னால் அப்படியான ஒரு பிரிவினைகள் தற்செயலாக இது வந்து ஒரு குடும்பத்தில் நடக்காத காரியம் ஒன்று இல்லை இல்லை.
இவ வந்து சொல்லி கண் கலங்குறான்.
நிலவும் இருட்டும் வந்து எல்லாருக்கும் உண்டு. அப்போ அப்படியான நிலைமையில இவர் சொன்ன மாதிரி அந்த பிள்ளை தாங்கே இல்லாமல் கண்கலங்கி கொண்டு இருக்கிறான்.
ஓ, அதை நீங்களும் பார்க்கலாம்.
ஆனால் ஓ உண்மை, நீங்கள் அதை பார்க்கலாம். இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கோ, நீங்கள் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஏன் அப்படியான ஒரு நிகழ்வு உங்களுக்கு லயம் பெற வேணும் அப்படி என்று அதானே சொல்கிறார் தானே.
என்னென்னா எங்களை வீட்டுக்காரருக்கு பட்டன்னு கோபம் வர்றது கூட, என்ன சொன்னாலும் டப்புன்னு கோவிச்சு கொண்டிருந்துருவார்.
ஆ ஆ
அதுக்கு பிறகுதான் யோசிப்பார், அதை சொன்னது நல்லதுக்குத்தான் என்று சொல்லுவார்.
ஆ
பட்டுன்னு கோவப்படுறது கூட எதையுமே முன்கூட்டி செய்து போட்டுத்தான் அதை யோசிக்கிறதும் கூட, இப்படி நடந்துட்டு அப்படின்னு சொல்லி.
ஆ
ஆனா இப்ப பார்க்க போனா இப்ப ஒரு கொஞ்ச நாளா அப்படியான கட்டங்கள் இல்லை.
இல்லை
தன்னை தானே அவர் மாத்தி கொண்டார். மாத்திக்கொண்டு இப்ப நாங்கள் அப்படியான பிரச்சனைக்கு முகம் கொடுக்குற இல்லை.
எப்படி எப்படி இருக்குது உண்மையான இந்த கதைக்கு பெரிய விஷயம் உண்மையிலே.
சும்மா இது பெரிய விஷயம், தன்னைத்தானே மாற்றி விஷயம் பெரிய விஷயம் உண்மையிலே.
கண்டிப்பாக நாங்கள் கேட்டபோது இன்றைக்கு அவங்க ஒரு குடும்பமாக சேர்ந்து இப்படியான ஒரு வார்த்தையை கேட்டு கேட்க இப்படி ஒரு தகுந்த பதிலை அளிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிக்கல எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன. அவங்க தங்களது வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை ஒரு மரபடம் இல்லாமல்
அதானே என்ன அப்படி ஒன்று ஓப்பனாக காய்ச்சிருக்கிறோம் என்ன.
நாங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் ஓமண்டி சொல்லுங்க.
இங்கே அப்போ என்ன செய்வோம்? இவக்கு போக ஒரு கப் ஜூஸ் ஒன்று பண்ணி கொடுப்போம் இவங்க ரெண்டு பேருக்கும் சொன்னதுக்காண்டி.
யாருக்கு? ரெண்டு பேருக்கும். அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு கொடுக்கக்கூடாது.
ஓ, ஒன்று தான் கொடுப்போம்.
அப்படி என்றால் ஒன்று தான் கொடுக்கணுமே, ரெண்டு பேரும் ஒன்றாக குடிக்க வேணும்.
ஒண்டா குடிச்சு கொண்டு போகட்டு.
ஒண்டா குடிக்கிட்டு அது
அப்படியே குழந்தை
ஓ கட்டாயம் கட்டாயம்.
ஒரு கப் ஜூஸ் ஒன்று பண்ணி கொடுப்போம்.
அப்ப நீங்க எங்களை மட்டும் கேட்கறது சரியா?
இல்லை எல்லாரும் தான் கதைக்க போகிறாங்க.
கேட்க வேணுமே.
அப்படி இல்லை அப்படி இல்லை, எல்லாரும் எல்லாரும்.
கேட்க வேண்டிய இடம் இருக்குது வேலை எல்லாரையும்
அப்போ உங்கள்கிட்ட கதையோட முடிஞ்சுது இல்லை.
முடிஞ்சுதா இல்லத்தாரு
கதைகள். இன்னொரு விஷயம் என்னடா,
எங்கட கருத்து
ஓ
நீங்க வந்து அத்தானை கேட்டதுக்கான பதிலத்தான் இவா சொன்னுவா. இவாக்குரிய மறக்க முடியாத சம்பவத்தை கேட்கத்தானே வேணும்.
ம் ஓ மறக்க
இப்ப அதுண்ட ஒரு இதைத்தானே அக்கா கேட்டது.
அவ அது உண்மைதான், அதை இல்லையண்டு இல்லை.
தப்பிக்கிறான்னு சொல்லி
அவ சரி என்ன செய்யற ரெண்டு பேருமே சேர்ந்து.
இங்க நிறைய பேர் இருக்கிறதால எல்லாற்ற கருத்துக்களையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும்ன்றதுக்காக நாங்கள் ஷோர்ட்டா சொல்லி முடிக்கிறது அது நல்லதா தோணுது எனக்கு இந்த கட்டம்.
ஓ ரைட் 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 ரைட். உண்மை உண்மை உண்மை. அப்போ அப்படி பார்க்கல இப்போ ஜோவேல் இருக்குது, ரோசாயினி இருக்குது.
ரோஷாயினி இருக்குது.
ஆனால் அப்படி சொல்லிக்கல அவங்கள அந்த காதல் என்று சொல்லி அந்த வாழ்க்கையை பற்றி நாங்கள் அந்த கேட்டிருக்கிறோம்.
ஓ, அது சுவாரஸ்யமா போச்சு தானே அந்த கதை.
அது போட்டுது. அப்போ அதை தவிர வேறு எதுவும் உங்களோட வாழ்க்கையில் எதுவும் நித்திர குழப்பங்கள் எதுவும் வந்திருக்கும்? அப்படி இப்படி சொல்லுங்க.
கேளுங்க கேளுங்க சொல்லுங்க.
உண்மைதான், மறக்க முடியாதுன்னா லவ் பண்ணைக்குள்ளதான்.
ம், சொல்லுங்க.
மற்றபடி திருமணம் கல்யாணம் ஆன அப்புறம் எல்லாம் அப்படி இல்லை.
சோழி உரட்டு ஒன்றுமே கிடையாது,
சோழி சூரட்டு இல்லை,
ஒன்றுமில்ல
ஒன்றும் இல்லை, ஒன்றும் நல்லது.
சோழி இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் அந்த லவ் பண்ணி நான் சொன்னேன், நாங்கள் ஏற்கனவே ஃபோனில் எல்லாம் கதைக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி.
ஓம் ஓம் ஓம். ம், கெதியா கதைங்கோ.
அப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால்,
தயவு செய்து இன்றைக்கு அதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் இப்போ எங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
நேரம்
எங்கள்கிட்ட எப்போ வர போகிறாங்க, எங்களை ஒரு கேள்வி கேட்பாங்களோ அல்லாட்டி இவையோ தங்களோட முடிக்க போகிறாங்களோன்னு யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க.
ஓம் போல இருக்கு.
நீங்கள் ஒரு ஷோர்ட்கட்டாக முடியுங்கோ, நாங்கள் அங்கே கொடுப்போம் கண்டிப்பாக.
ஆனால் எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம்.
ஆமாம், சொல்லுங்க
அப்ப சொல்லுங்க உங்களோட கருத்துக்களை.
ஓ அப்போ என்ன, நான் அந்த கதைக்கிறது நான் ஃபோனில் கதைக்கிறது மெசேஜ், அதுவும் மெசேஜில் கதைக்கிறது.
சொல்லுங்க. ஆமாம் ஆமாம்.
இப்படி கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி ஆகும் படுக்கிறதுக்கு, நித்திரை போகிறதுக்கு. அப்போ நித்திரை போயிட்டு திரும்ப 5:30க்கெல்லாம் எழும்பி 5:30 6 7 மணிக்கெல்லாம் எழும்பி வேலைக்கு போகணும்.
சரி, உங்களுடைய கதையெல்லாம் மணி அடிபட்டு போச்சு. என்ன பிரச்சனைனா நாங்கள் அந்த கதையை கேட்டு போட்டோம், அது காணும்.
கேட்டாச்சு உண்மையாதான்.
அப்போ இந்த தம்பி வந்திருக்கிறார். அப்போ இவங்களும் இந்த கல்யாணம் கட்டி அது வந்து இவாட்ட சகோதரம், அது
அக்கா
அக்கா சொல்லு சொல்லு அக்கா.
அக்கா அக்கா நீங்கள் இதில் வாங்குவோம், அதானோட வாங்குவோம் இல்லை.
இங்கே வாங்க.
அப்போ ஜேமிஸும் சுரேகாவும்
என்ன
அந்த காதல்
எப்படி இருக்கிறீங்களோ, எப்படி வந்தீங்க, எப்படி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தீங்களோ, இல்லாட்டி இன்னும் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கும், முகம் கொடுத்திருப்பீங்கள், அதிலேயே ஒரு கொஞ்சம்.
பிரச்சனைகள் என்று சொல்லி முகம் கொடுத்தேன் அப்படி ஒன்றும் இல்லை.
ஆமாம்
ஆனால் நாங்கள் இப்படி லவ் பண்ணதுதான்,
ஆமாம்.
கதைச்சி லவ் பண்ணி பேசி அப்படியே திருமணமானது தானோ.
திருமணமானது பிரச்சனை ஒன்றும் இல்லை.
பிரச்சனைன்னு சொல்லி ஒன்றும் இல்லை.
நாங்கள் சந்தோஷமா தான்
ஆ
அப்போ நீங்கள் சந்தோஷம். அப்போ நீங்களும் ஒரே ஒரு காதல் கல்யாணம் தான்.
ஓ
காதல் கல்யாணம் வந்து கனகாலமாக லவ்வோ
ஓ அது வந்து
ஒரு வருஷம்
ஒரு வருஷம்
ஓ
கூட இல்லை.
ஒரு வருஷம் கூட இல்லை.
ம்
அப்போ உங்களோட வாழ்க்கையில் தம்பின்ற இடம் சாவச்சேரி, இவான்ற இடம் மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு.
அப்போ நீங்கள் இவ்வளோ தூரத்தில் இருந்து என்ன எறிஞ்சிகள் அப்படியே?
ஆ ஓ நம்பர் எடுக்க பெரிய கஷ்டப்பட்டு அப்புறம் நம்பர் எடுத்து கதைச்சது.
அதானே எங்கே சைக்கிள் கூட கிடைக்க போட்ட நம்பர்
இல்லை, இப்படித்தான் ஆக்கள் மூலமாக.
வேறு ஆக்கள் நீ உங்களால் எடுத்துக்கொள்ளலாம் போச்சு.
ஓ ஓ நேரில் போயிடாது நிலமோ, கொரோனா அந்த டைம் தானே.
ஓ
தொலை தூர காதல் எங்கட காதல். அந்த காதல் கதையை நாங்கள் இன்னொரு நாள் சொல்றோம் உங்களுக்கு.
ஓம் ஓம் ஓம்.
அப்போ சும்மா இப்போ நீங்கள் ஒரு ஷோர்ட்கட்டாக முடிக்கிறீர்கள். அப்போ நாங்கள்
நான் பிறகு இதை விரிவா
விரிவா நாங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு.
விரிவாக சொல்ல போகிறோம். இன்னொரு நாளைக்கு நாங்கள் அங்கே வர்ற இடத்துலையோ கண்டிப்பாக உங்களோட கதையை உங்களுக்கு சரியான ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்,
கட்டாயம் கட்டாயம்.
ம்.
அப்படித்தானே? சரி.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அபிஷாமும் வந்திருக்குது. இன்றைக்கு இவங்க எங்கே இருந்து வந்திருக்கிறாங்க?
சிலாபம்.
சிலாபம். சிலாபம் பாருங்கள். இன்றைக்கு இவ்வளவு, இன்றைக்கு நாங்கள் சொல்ல போனால் இன்றைக்கு எவ்வளவு ஒரு தூரத்தில் இருந்து எங்களுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு அவங்க வந்து முகம் கொடுக்க வேணும் என்று சொல்லி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
வந்திருக்காங்க. உண்மை பெரிய விஷயம்.
அப்போ கண்டிப்பாக நாங்கள் அவங்களை ஒரு வார்த்தை கேளாமல் போனால் நாங்கள் ஒரு பிள்ளையாக போவோம்.
பின்ன என்ன
அப்போ நீங்களும் சந்தோஷமாக ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன கதை, எப்படி வாழ்கிறீங்கள், எப்படி உங்களுடைய கல்யாணம் என்ன, காதலோ அல்லாட்டி பேசி செய்தாங்களோ, எப்படி இருக்கிறீங்க, எதுவும் மறக்க முடியாத சம்பவங்கள் நடந்திருக்கும்,
ஆமாம்,
எதுவும் இருக்குதாங்க சொல்லலாம்.
ஒரு சொல்லுங்க எப்படி என்று பெம்பல். ஓம் ஓம்
நாங்கள் சாவகச்சேரி தான், இவர் வந்து சிலாபம்.
சிலாபம்.
அப்போ வெட்டிங் பண்ணிட்டு கொரோனா டைமில் தான் போனது.
ஓம் ஓம்
அங்கே போயிட்டு கொரோனாவில் முடிச்சதால இங்கிட்டு வரையலாம் போனது.
ஓம் ஓம்
எங்களோட தாய் தகப்பன் சகோதரங்கள் யாரையுமே பார்க்க முடியாமல் இருந்தது.
ஓம் ஓம் ஓ ம்
அங்கே போயிட்டு மிச்சம் கவலைப்பட்டது. பிறகு வரும்போது ஒரு பாபா தூக்கிட்டு தான் இங்கிட்டு வந்தது.
இங்கிட்டு வந்தது.
ஓ, இங்கே
அப்போ போயக்கில் உங்களுக்கு ஒரு முதன்மை போயக்கில் ஒரு சரியான ஆழ்ந்த கவலை.
அழுக, ஓ சரியான கவலை, மிச்சம் அழுதலுக்கு தான் போனது.
ஓம் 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 ஆமாம்.
ஆறு பேருன்னு தெரியாது. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ எல்லாம்
உங்கள்ட நீங்கள் இப்படி சொல்லி கொண்டிருக்க அம்மா கண்கலங்கி கொண்டிருக்கிறார். ஏன் பக்கத்திலே இருந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க என்று சொன்னால் இன்றைக்கு உங்களோட பிள்ளை உங்களோட தான் வந்து இருக்கிறா, பிரச்சனை இல்லை. சொல்லுங்க என்ன மாதிரி
இப்போ ஒரு குறையும் இல்லை, நல்லா இருக்கிறோம்.
சந்தோஷம்.
வருஷத்துக்கு ஒருக்கா சரி, ரெண்டு சரி, ரெண்டு நேரம் சரி வந்து சகோதரங்களை பார்த்துட்டு போகிறோம்.
ஓம் ஓம் ம் சந்தோஷம்.
ஒரு இதுவும் இல்லை. மறக்க முடியாத சம்பவம்னு சொல்கிற அளவுக்கு வந்து இங்கே வந்து இருக்கிறதே பெரிய சம்பவம் தான்.
ஓ சரி, சந்தோஷம். ஓம் ஓம்.
எல்லாரையும் ஒரு இடத்துல சந்திக்கிறது பெரிய ஒரு சம்பவம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையான கதை, உண்மையான கதை.
இனி நாங்கள் வேறு வேறு இடங்கள்ல போயிடுவோம். நான் இனி எப்போ சந்திக்கிறோமோ தெரியாது.
ஓம் தெரியல.
ஓ, இது எங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம்.
ஓ உண்மை, அதுதான் உண்மை.
ஓ
அப்போ அப்படி இருக்கல உண்மையாக இன்றைக்கு இந்த பிள்ளை இருக்கிற இடம் சாவச்சேரி. அவள் இருக்கேக்கு அவள் பேசக்கல அவள் எங்களை போல தான் கதைச்சவ. இன்றைக்கு அந்த சிலாபத்துக்கு இன்றைக்கு போனா போ பாரன் பாரன் சரியாதங்க.
ஐயோ
அப்போ சரியாதங்கோ. அப்போ அந்த சிலாபத்துக்கு போய்க்கல தான் அந்த அங்கிட்டு இங்கிட்டு கதைச்சு கொண்டிருக்கிறாவே அந்த இடத்து கதையாக.
இல்லை, அங்கிட்டு அங்கே வந்து சிங்களம் பேசி பேசி தமிழ் பேச கொஞ்சம் அப்போ கஷ்டமா இருக்கு.
ஓம் ஓம் ஓம்
அதுதான் பிரச்சனை.
கஷ்டமாக இருக்கு. உண்மை உண்மை. அதில் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு சந்தோஷம். அதில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. அது சந்தோஷம். நீங்கள் அந்தந்த இடத்துல இருந்து இன்றைக்கும் நீங்கள் உங்களோட குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறீங்கள். உங்களோட பிள்ளைகளும் ஒன்று பிறந்து இன்றைக்கு வந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம். அப்போ இங்கே ஜோவல் என்று அம்மா இருக்கிறா, அம்மாவுக்கும் பிள்ளைகளும் இதில் அதே மாதிரி பிரச்சனையுமா இல்லாட்டி சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அப்படி என்று ரெண்டு வார்த்தை கதைங்க, பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
பிள்ளைகளால் ஒரு கரைச்சலும் இல்லை. பிள்ளைகளால் எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
ஓமம்.
நல்ல கணவரை தந்திருக்கு, பத்தாவதுக்கு நல்ல பிள்ளைகளை தந்திருக்கு.
ம்
அதால் ஒரு கவலையும் இல்லை. எல்லா பிள்ளைகளும் நல்லபடியாக கல்யாணம் செய்து போயிட்டு.
ம் ம் சரி. அம்மாவும் வந்து ரோசானி கதையை சுருக்கமாக
சுருக்கமா முடிச்சு போட்டுட்டா அதுதான்.
முடிச்சு விட்டா. அப்போ அப்படி பார்க்கல எம்ஜேபாவும் உங்களுடைய அம்மாவும் வந்து பேசாமல் இருக்கிறா. அவவையும் ஒரு ரெண்டு
எங்கட அம்மா என்னடா இப்படா தன்னிட்ட வருமன்றது எதிர்பார்த்து கொண்டு
ஓ, அப்படிதான் எதிர்பார்ப்போட இருந்து கொண்டு இருக்காங்க.
அப்படி ஒரு ஆர்வம்.
அப்படி ஒரு அருவா.
அப்போ சொல்லுங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ இந்த மாதிரி பிள்ளைகள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இது மறக்க முடியாத சம்பவங்களை நடந்திருக்கும் என்றதை சொல்லுங்க.
மறக்க முடியாது.
ம்
எந்த விதமான குறையும் இல்லை. நல்ல மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது.
சரி, நல்ல சந்தோஷம். அப்போ அதில் செல்வண்ணயம் இருக்குது, செல்வண்ணயம் கேட்கணுமே, அந்த அளவுக்கு விளங்குது தானே என்ன உள்ள?
ஓ அப்பா கேளுங்க, இந்த இடத்துல வந்து அது உங்களுக்கு சந்தோஷம்.
ஓம் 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 ஓம். ஓ செல்வண்ணா, உங்களுக்கு இப்போ இந்த இடத்துல வந்திருந்து நாங்கள் கூடி போகிறதெல்லாம் சந்தோஷம் தானே?
சொல்லுங்க. அது சந்தோஷம், சந்தோஷத்தை விட சந்தோஷம் சொல்லாது.
ஆ ரைட் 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 ரைட், சந்தோஷம்.
இந்த நல்ல நாளை தந்து நாங்கள் பிள்ளைகளோடு கூட கத்தியோட அவருடைய நின்று இதை சமைச்சு சாப்பிட்டு பாட்டு பாடி நல்லா சந்தோஷம் இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்.
ஓம் ஓம். நான் வேந்தி இதை விட என்ன இருக்கு என்ன?
ரொம்ப நான் எங்கட வாழ்க்கையிலும் கூட நாங்கள் திருமணம் முடித்து 43 வருஷமாச்சு.
உண்மையா உண்மையா சந்தோஷம். ஓகே,
இன்றைக்கு நாங்கள் ஆண்டவர் இருக்கிற நல்ல சந்தோஷமாக தான் இருக்கிறோம்.
நல்லது.
ஆண்டவர்களுக்கு 3 பிள்ளைகளை தந்தார். மூத்தவர் வந்து கிளிநொச்சியில் இருக்கிறார்.
ஓம் ஓம் ஓம்
2 பொம்பளை பிள்ளை எங்களோட கையில் இருக்குது.
ஓம் ஓம் ஓம். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கு.
மூத்த நாளிலும் கூட இந்த முனக்காட்டு சிலை வந்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷம் இருக்க. இந்த எனக்கு இதை விட சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை. இந்த சந்தோஷத்தை விட எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை.
ஓம் ரைட், சந்தோஷம்.
கர்த்தரை ஆசீர்வதிப்பார்.
இன்றைக்கு வந்து இவ்வளோ ஆக்களோட வந்து இவ்வளோ ஒரு பம்பிலாக இப்படி ஒரு வீடியோ கதைச்சு கொண்டு இருக்கிறோம். இனி நாங்கள் இந்த வீடியோ முடிவுக்கு வரப்போகிறோம். அப்படியே நேர போய் அந்த கடற்கரையோருக்கா காட்டிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம்.
ஆனா அம்மா மேலே இவ்வளோ பிள்ளைகளையும் பக்கத்துல காண இல்லை, இப்படி பக்கத்துல இவ்வளோ எல்லாரும்.
எல்லா பிள்ளைகளையும் காண நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஆனா இதுல ஒரே ஒரு தம்பி மட்டும்தான் இல்லை,
ஓ, அவர் அங்கே
ஜஸ்டின் மட்டும்தான் இல்லை, பியூலாவும் இல்லை. என்ன ஓ, மற்ற 3 பேரும் நிற்கிறோம்.
இவ்வளோ இல்லை, வேற எல்லா பிள்ளைகளும் நிற்கிறா. சந்தோஷமா 3 பேரும் இங்கே நிற்கிறோமா.
அது ஒரு சந்தோஷம். அப்போ நாங்கள் அப்படியே கடற்கரை போவோம். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு புட்டி. அந்த புட்டியில் தான் அவைய இருக்கணும். பாருங்க ஆக்களை. எங்களை ரெண்டு பேரும் அங்கே விளையாடி கொண்டு இருக்கணும். புட்டி ஹாயா.
அக்கா வந்து தான் இரவுல நித்திரோட போறாவாமா, வரமானம் இல்லையா வீட்டை.
ஆனால் உண்மையில் நாங்கள் விரைக்குள்ளே சீனி தேயிலை கொண்டு வந்துட்டா டீ போட்டு குடிச்சிருக்கலாம்.
ஆனா உண்மையா அதை நாங்க மிஸ் பண்ணிட்டோம்.
டீ போட்டு குடிச்சிட்டு போயிருக்கலாம்.
உண்மையா அந்த ஞாபகம் வந்து ஒருத்தருக்கும் வர இல்ல.
அது ஒன்று தான் நாங்கள் மிஸ் பண்ணது.
மாமி இப்பதான் சொல்லி கவலைப்படுறா, ஏன் புள்ள நீங்க அந்த வேலையை செய்யல, நாங்க இதுல வந்து டீயை வச்சு குடிச்சிட்டு போயிருக்கலாம் என்ன மாமி?
அதுதான் உண்மையாக்கா ஞாபகப்படுத்தினது உங்களுக்கு மாமி தான். சீனி தேயிலையா கொண்டுருக்கலாம் பிள்ளைன்னு சொல்லி.
டீ ஆற்றி குடிச்சிட்டு போயிருக்கலாம்.
எங்களுக்கு அந்த சாப்பாடு இல்லாட்டியும் அந்த டைமுக்கு டீ பிளேண்டி குடித்தா தான் சரி.
சும்மா கதையை இழுத்து விட்டா கரைச்சேன்னு பேசாம அதோட நிற்பேன்.
அதுதான்.
சரியா, நாங்க கடற்கரை
சரி, அப்படியே இதில் ஒரு புட்டி ஒன்று இருக்குது. இந்த புட்டியையும் பார்த்துட்டு அப்படியே நான் கடற்கரை. இங்கே பாருங்க ஆக்களை என்ன செய்யணுமாண்டு.
உருண்டை அடிக்கு நான் நின்று.
இங்கே பாருங்க, ரியானாக்கு சும்மாவே வீட்டே மண் மண் மண்ணண்டா காணும் ஆளுக்கு. நான் இது ஒரு பெரிய புட்டி தான். அப்படியே இந்த புட்டிக்கு மேலே ஏறி இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அந்த அப்படியே ஃபுல்லாக அப்படியே சவுக்கு மரம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இதில் அப்படியே ஃபுல்லாகவே சவுக்கு மரம் தான் இப்படி. ரைட். கதைச்செடு.
சரி, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு போகிறோமேனே எல்லாரும். சரியா, நாவல வாருங்கள் போல அடாக்கு.
ஆனால் பீச்சுக்கு எப்படி நாங்கள் நடந்து போய் சேர 7 மணி ஆகும் போல, நடக்கலாம கிடாது.
சரியா, சாப்பாடு கூட சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு கூட சாப்பிடுவீங்க.
சாப்பாடும் கூட சாப்பிட்டது, அதோட சரியான மண் போல கிடக்கு. இந்த
அதுதான்.
மண்ணெல்லாம் கிடக்கு. உண்மையாக இந்த பள்ளங்கள் இருக்கா காட்டுறது இப்படி இருக்குன்னு
ஓ இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய
ஓ அதுதானா.
புட்டி பள்ளங்கள்.
ம்.
அதை விட இந்த மணக்காடு சைடில் மண் புட்டிகளை பாருங்க.
சரியான புட்டி. இங்கே ரியானா இருக்கா காட்டு ஆளை தூக்க ஆள் வருது இல்லை, தான் கீழே இறக்கி விட்டுட்டா நடந்து வர போறார்.
ஓ, நடந்து வர போயினம்மா. அதுதான். ஆனால்
இங்கே ஆள் இருக்கா காட்டு ஆள்,
இங்கே எங்கட ஜெரிசா பாருங்க, ஜெரிசா அவர் எல்லா சின்னாங்களும் நடந்தான் வர போயினம்மா.
அவர் நடந்து தான் வர போறாரா. இழுக்குது ரியானா பிள்ளைய தூக்கட்டா
அங்காத பின்னுக்கு அக்கா ஏதோ சொல்லி கொண்டாரா என்னன்னு கேளுங்க.
அக்காவை தூக்கி கொண்டு போட்டா.
அக்கா அக்கா தூக்கி கொண்டு போட்டாம எப்படி கதை? அப்ப அத்தனை தூக்க சொல்லுவான்.
அவ அப்படி சொல்ல அத்தான் வேற இல்லை பின்னாலே, அதுக்காகத்தான்.
ஆ. ஓ ம் ம். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா இந்த மண் புட்டிகள் என்ன அங்கே பார்த்தீங்கன்னா தான் பீச் என்ன. மற்ற வந்து இதுலேயும் வர வர ஆக்களுங்கள் நிற்கிறேன்.
அது காட்டாது.
இந்த கடல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு ஆழம், சரியான தாழ்பம் இந்த கடல்.
ஆ,
ஓ இந்த கடல்ல இப்போ ஆக்கள் பெருசாக குளிக்கிறது குறைவு, அதோட மீன்பிடி செய்கிற ஆக்கள்லாம் கூடுதலாக இங்கே. ஓ ஆனால் கண்ணு கட்டுற தூரம் மட்டும் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக போட் தான்.
போட்டெல்லாம் இருக்கா?
போட்டும் அங்கால கண்ணு கட்டுற தூரம் ஃபுல்லாகவே அப்படியே கடல் அப்படி சுற்றி வர அப்படி காட்டுங்க. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் நிறைய ஆட்கள் வாரினோம் ஏன்னா.
ஆமாம்,
இந்த டைமில் தானே வேறது கூட
எல்லாம் அப்படி இருக்கா? போட்டு வெளிகள் எல்லாம்.
ஓ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரிய ஒரு தேசம் மணல்காடு.
போட்டுகள் வலைகள்.
ம்
ம்
மணல்காடு வந்து ஒரு பெரிய ஒரு தேசம். அதோட இப்போ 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 தான் அந்த ஆக்கள் வந்து கொண்டு இருக்கு. நம்ம கடலை பார்க்குறதுக்கும் குளிக்கிற. இப்போ நாங்கள் வரைக்குள்ளே வந்து ஆக்கள் பெருசாக குறைவு, நாங்கள் வரைக்குள்ளே ஆக்கள் வந்தது குறைவு.
ம்.
அது அங்கே பாருங்க, கடலையும் கண்டு அடி எப்படி அடிக்குது இந்த கண்டு.
ஆனா இப்ப நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கணும்.
மற்றது இந்த கடல் உண்மையாக யோகன்னு சொன்னாங்க.
ஓ கொஞ்சம் தாழ்பந்தான்
சரியான ஒரு ஆழ பாருங்க, போட் எப்படி போய் கண்டு காட்டுங்க சாமி போட்.
ஓ, இந்த கடல் வந்து சரியான ஆழம்.
பாருங்க.
போட்டு ஒன்று பாருங்க இப்படி கூவி கொண்டு போகுதுண்டு. அதோட இப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு கட்டுற தூரம் மட்டும் அப்படியே ஃபுல்லாக போட் தான். ஃபுல்லாக போட்டும் அங்கால அப்படியே ஃபுல்லாகவே கடல். அப்படியே ஃபுல்லாக அப்படியே கண்ணு கட்டுற தூரம் அப்படியே ஃபுல்லாக கடல். அங்கே ஆக்கள் எல்லாம் குளிச்சு கொண்டு இருக்கணும். இஞ்சால ஆக்கள் நிற்கணும். அதோட இந்த கடலை பாருங்க. இங்கே பள்ளம். இதுல இருந்து இது புட்டி, நாங்கள் நிற்கிறது புட்டி. இங்கே எவ்வளோ பள்ளம் உண்டு பாருங்க. அப்படியே இல்லை சரியான ஒரு ஆழம். இந்த
தாழ்பம் கூட.
இங்கே ஃபுல்லாக அப்படியே ஆக்கள்லாம் குளிச்சு கொண்டு இருக்கணும்.
சரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு மணக்காட்டில் நின்று எல்லாரோடையும் சேர்ந்து கதைச்சு எங்களோட சில மறக்க முடியாத நினைவுகளையும் கலந்துரையாடி இருக்கிறோம். அதோட வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல உள்ள பீச்சையும் கடற்கரையும் வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கிறோமே. நான் உண்மையாகவே ஆக்களும் வந்து நிறைய இருக்கிறீனம். அவரோட டைமில் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தான் வந்து ஆக்களும் வந்து சின்னாக்கள் எல்லாம் வந்து குளிச்சு விளையாண்டு கொண்டு இருக்கீங்க. அப்போ சரி, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்வோமே.
ஓ
ஓகே, அப்போ சந்தோஷம் தானே எல்லாருக்கும் இன்றைக்கு?
ஓ, நல்ல சந்தோஷம்.
ஓ, நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம். சரி, ஓகே, எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோட சந்திக்கிறோம். பாய்.
பாய்.